இந்தியாவை பொறுத்த மட்டிலும் இடஒதுக்கீடு என்பது எப்போதுமே ஏதாவது ஒரு வகையான விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும், விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். தமிழகத்தில் சொல்லவே வேண்டாம். அப்படியான ஒன்றுதான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு. பொதுவா நம்ம சொல்றது இல்லை, ஆனால் இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லோருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இரண்டாயிரத்து ஒன்பது பத்தாம் ஆண்டுகளில் இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வந்தவுடனேயே முதல் ஆளாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் எதிர்த்தார், வழக்கு தொடர்ந்தார். இன்று வரை அந்த எதிர்ப்பில் மிக உறுதியாக இருக்கிறார். ஆரம்பத்தில் ஆதரித்த திருமாவளவன், அப்புறம் சில தலைவர்கள் எல்லாம் கூட இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு இல்லையா, இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக மாநில அரசுகளே முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு. அதன் பிறகு இவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பால் இவர்கள் எதிர்க்கலை, அதனால் உண்மையாகவே ஏற்படுகிற பாதிப்பை இப்பதான் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதை வெளிக்காட்ட வாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. இந்த நீதிமன்ற தீர்ப்பை ஒரு காரணமாக வச்சுட்டு அதை எதிர்க்கிறாங்க. சரி, இந்த இடஒதுக்கீடு, இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு ஏன் எதிர்க்கப்பட வேண்டியது, எதிர்த்தே ஆக வேண்டியது அப்படிங்கிறது குறித்து ஒரு விரிவான தரவுகளின் அடிப்படையிலான ஒரு பதிவை உங்களுக்காக கொடுக்கணும்னு தான் இந்த வீடியோ. பொதுவா இந்தியாவை பொறுத்த மட்டும் இடஒதுக்கீடு என்பது நூறு விழுக்காடை இவ்வாறாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி இரண்டு புள்ளி அஞ்சு எஸ்சி எஸ்டி, அதில் ஏழரை விழுக்காடு பழங்குடியினருக்கும் பதினைந்து விழுக்காடு பட்டியலினத்தவர்களுக்கும். அதன் பிறகு ஓபிசி, அதாவது நான் கிரிமி லேயர் என்று அழைக்கப்படக்கூடிய ஓபிசி வகுப்பிற்கு இருபத்தி ஏழு விழுக்காடு. அதன் பிறகு எஃப்சி, முற்பட்ட வகுப்பினர் என்று அழைக்கப்படக்கூடிய எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இடபிள்யூஎஸ், அந்த அடிப்படையில் பத்து விழுக்காடு. அதன் பிறகு ஜெனரல், மீதம் இருக்கக்கூடிய நாற்பது புள்ளி ஐந்து விழுக்காடு ஜெனரல் என்று பிரிக்கப்படுகிறது. இதில் முப்பத்தி மூன்று விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடாக அதற்குள்ளாக இருக்குது. அது ஒரு செக்டார். இதில் தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு, இந்தியாவிலேயே மாநில பிரதிநிதித்துவத்தை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. அது அறுபத்தி ஒன்பது விழுக்காடாக இருக்கு. மீதமுள்ள முப்பத்தி ஒரு விழுக்காடு மத்திய பட்டியலுக்கு வழங்கப்படுகிறது. அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னா, பதினைந்து விழுக்காடு பட்டியலினத்தவர்களுக்கு ஆனது, ஒரு விழுக்காடு பழங்குடியினருக்கானது, மூன்று விழுக்காடு அருந்ததியர்கள், அதாவது பட்டியலினத்திற்குள்ளேயே இருக்கக்கூடிய எஸ்சிஏ சிறப்பு பிரிவாக எஸ்சிஏ என்று அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு பிசி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். அதற்குள் பிசிஎம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்குள்ளேயே முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடாக மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வழங்கப்படுது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு எம்பிசி, அதற்கு இருபது விழுக்காடு வழங்கப்படுது. ஆக மொத்தம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு. இரண்டாயிரமாவது ஆண்டு வரை இதில் இந்த இடஒதுக்கீட்டை வந்து அமல்படுத்துவதற்கு புள்ளி ஐம்பது புள்ளி சுழற்சி முறையை இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை பயன்பாட்டில் இருந்தது. ஐ அதாவது புள்ளிகள் என்பதை நீங்கள் பணியிடங்களாகவோ பணி நியமனமாகவோ வேலையாகவோ புரிஞ்சுக்கோங்க, அது எளிமையாக இருக்கும். அதுதான் பெரிய அதுல பெரிய இதெல்லாம் இல்லை, அது ரொம்ப இன்டெலெக்சுவலா பேசணும், பட் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு அதையே ஒரு அடிப்படையாக வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு நூறு வேலை, அதாவது இரண்டாயிரம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நூறு வேலைகளை நூறு புள்ளிகளாக பத்து பத்தா பிரிச்சிட்டோம் அப்படின்னா, முதல் பத்து தொகுப்பு பத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் மூன்று பொது பிரிவினருக்கானது, இரண்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கானது, அதாவது ஆதி திராவிடர்களுக்கானது, மூன்று பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கானது, மீதமுள்ள இரண்டு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கானது. ஆக மொத்தம் பத்தாயிடுச்சு. அந்த முதல் தொகுப்பில் இருக்கக்கூடிய பத்தை இவ்வாறாக எளிமையாக பிரிச்சுக்கலாம். இது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருக்குது. அந்த ஐம்பது புள்ளிகள் சுழற்சி முறை பயன்பாட்டில் இருந்ததை நூறு புள்ளிகளாக மாற்றியது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அடுத்ததாக நூறை இருநூறாக மாற்றியதும் ஐயா கருணாநிதி அவர்கள். அது எதோட வருதுன்னா இந்த மூன்று சதவீத உள்ஒதுக்கீடோடு சேர்ந்து அமலுக்கு வருது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒன்றை கவனத்துல வச்சுக்கோங்க. எப்படின்னா, மற்றதெல்லாம் அதாவது எம்பிசி பிசி இதுவெல்லாம் கிளாஸஸ், அதாவது வகுப்புகளாக கணக்கெடுக்கப்படுது. அதாவது ஒரு பணியிடங்களை ஒதுக்கணும்னா இந்த வகுப்பிற்கு ஒதுக்குங்க. பிசிக்கு இப்ப அந்த பத்து பார்த்தோம் இல்லையா, அந்த பத்துல இரண்டு ஆஹ் எம்பிசிக்குன்னா இரண்டு எம்பிசி, அவ்வளவுதான். அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதற்குள்ள இருக்கக்கூடிய சாதிகளுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படும். ஆனால் ஷெட்யூல்டு மட்டும், பட்டியலினம் மட்டும் என்னவாக ஆஹ் அடையாளப்படுத்தப்படுது, என்னவாக புரிந்து கொள்ளப்படுதுன்னா காஸ்ட். அப்படித்தான் அந்த வரையறையே வகுக்கப்பட்டிருக்கு. அப்ப மத்ததெல்லாம் வகுப்புகளாக பதிவிடப்படுகிற பொழுது ஷெட்யூல்டு காஸ்ட் மட்டும் ஒரே ஒரு சாதியாக இப்போது எழுபது சாதிகளாக இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு முன்பு எழுபத்தாறு சாதிகளாக இருந்தது. தற்போது எழுபது சாதிகளும் ஒரு சாதியாக புரிந்து கொள்ளப்படுது, ஒரு சாதியாக பதியப்படுது. அதிலும் மிக மிக நுணுக்கமான ஒரு பெரிய சிக்கல், பெருஞ்சிக்கல் என்னன்னா, அது ஷெட்யூல்டு காஸ்ட் என்றே பதிவுகளில் இருக்காது, ஆதி திராவிடர்கள் என்று பதியப்படுகிறது. ஆதி திராவிடர் என்பது ஒரு சாதிக்கு உரித்தான பெயர். அந்த சாதியின் பெயரில் தான் இதுவும் ஆஹ் பதிவிடப்படுகிறது, பகிரப்படுகிறது, புரிந்து கொள்ளப்படுகிறது. இதுவே பெரிய சிக்கல். இது குறித்து நம்ம ஆஹ் நிச்சயமாக இது குறித்து ஒரு தனியா ஒரு டாபிக் பேசலாம். இப்படி இருக்கு. ஓகே, இது இதற்கப்புறம் இந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு அருந்ததியர் உள் ஒதுக்கீடு அதுவோடு சேர்த்த இருநூறு புள்ளிகள் சுழற்சி முறை அமலுக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் மாற்றம் நடக்குது, எப்படியெல்லாம் சிக்கல் ஏற்படுகிறது, ஏன் இதை புதிய தமிழகம் கட்சி மிக தீர்க்கமாக எதிர்க்கிறது, தற்போது புரிந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பலரும் ஏன் எதிர்க்கிறாங்க, அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமானது. சரி, உச்சநீதிமன்றம் தப்பான ஒன்றை எப்படி ஆதரிக்கும், அதை ஏன் நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு இல்லையா? அதற்குமான விளக்கமாக இதை தரும். உச்சநீதிமன்றம் சொன்னது, இங்கு சமூக நிலை என்பது மாநில அரசுக்கு நல்லா தெரியும், அதுதான் அதுதான் பேசிக் கிரைட்டேரியாங்கிறது அதுதான். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான விவகாரங்களை மாநில அரசே கையாளலாம், தேவைப்பட்டால் அதில் கிரீமி லேயர் என்று அழைக்கப்படக்கூடிய பொருளாதார அளவுகோலையும் அதோட இணைச்சு நீங்க அதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு இது வருது. இப்ப அருந்ததியர் உள்ஒதுக்கீடை ஆதரிக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் அந்த கிரீமி லேயரை நீங்க கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சேஃபர் சோன், தங்களுடைய சேஃபர் சோனுக்காக ஆஹ் குரல் கொடுக்குறாங்க, அதை கொண்டு வந்துடக்கூடாதுன்னு. ஓகே, இப்ப இதர பட்டியலினத்தை சேர்ந்த தலைவர்கள் ஏன் இதை எதிர்க்கிறாங்க? வெறும் கிரீமி லேயரை மட்டுமல்ல, ஏன் இந்த இடஒதுக்கீட்டையே எதிர்க்கிறாங்க? இந்த இடஒதுக்கீட்டை மாநில அரசுகள் கையாளலாம் அப்படின்னு சொன்ன உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்க்கிறாங்கன்னா சும்மா எதிர்க்கல. நான் தரவுகளோடு உங்களுக்கு ஆஹ் சில விளக்கங்களை சொல்றேன். இந்த நூறு புள்ளிகள் சுழற்சி முறை அப்படின்னு இருந்தது இல்லையா, அதுல அந்த நான் சொன்ன அளவுகள்ல பிரிச்சது போக மீண்டும் வருது இல்லையா, அதுல முன்னுரிமை அடிப்படையில யாரும் பணிகளை வாங்கிவிட முடியாது. ஆனால் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அப்படின்னு வந்த பிறகு முன்னுரிமை அப்படிங்கிற ஒண்ண அப்ளை பண்றாங்க. பர்டிகுலரா ஏற்கனவே இருந்த முன்னுரிமைகள் எல்லாம் வேறு, அதாவது ஒரு ஒரு பணிக்கு தேவையான தகுதி அல்லது ஒரு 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 விஷயத்தால் பாதிக்கப்பட்டவங்க அல்லது பெண், இப்படியான அந்தந்த காலத்திற்கு தேவையான, அந்தந்த இடத்திற்கு தேவையான, அந்தந்த பணிக்கு தேவையான முன்னுரிமை என்பது தகுதி அல்லது அந்த இடத்திற்கு தேவையான விஷயங்களை கொண்டிருக்கக்கூடிய கேண்டிடேட், அப்படியானவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இது ஆஹ் என்னவாக இருக்குதுன்னா சமூக அடிப்படையிலான முன்னுரிமையை முன்னிறுத்துது. இது எப்படியெல்லாம் சிக்கலா மாறுதுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது அந்த அரசாணை, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போடப்பட்ட அரசாணை. அந்த அரசாணையின் அடிப்படையில இது இருநூறு புள்ளிகளுக்கான பட்டியல். மொத்தம் வந்து ஒன்றிலிருந்து இருநூறு வரையான பட்டியல். அதுல முதல் பொது போட்டி ஃபர்ஸ்ட் எப்பவுமே உங்களுக்கு வந்து இந்த முதல்ங்கிறது பொது பொது போட்டியில வந்துருது. இரண்டாவது ஆதி திராவிடர். ஆதி திராவிடர்னா யாருன்னா முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியர், புரியுதுங்களா? இரண்டாவது இடத்தில் அருந்ததியர்களை நிரப்பணும். அப்ப மூன்றாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர். நான்காவது பிற்படுத்தப்பட்டோர், அதாவது பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர. இந்த இடத்துல அந்த பிசிஎம் இருக்கு இல்லையா, அந்த முப்பது விழுக்காட்டுல இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பிளஸ் மூணு புள்ளி அஞ்சு பிசிஎம் இருக்கு இல்லையா முஸ்லீமு, அவங்க இதுல வர முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கணும் நீங்க. பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற இடத்துல பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர முஸ்லிம்கள் இதில் இடம்பெற முடியாது. ஓகே, மீண்டும் அஞ்சாவது இதுன்னா பொது போட்டி.
ஆறாவதுல ஆதி திராவிடர், ஆதி திராவிடர்ல முன்னுரிமை பெற்றவர். ஓகே, இப்ப இந்த இடத்துலயும் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியரும், மீண்டும் ஆறாவது இடத்தில் ஆதிதிராவிடருக்கு ஒதுக்கப்படக்கூடிய அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அதிலும் முன்னுரிமை முன்னுரிமை பெற்றவராக அருந்ததியரே வந்துடுறாங்க. ஓகே, ஆக மொத்தம் ஆறாவது இடத்துலயும் அவங்களே வராங்க. அப்போ ஏழு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர், எட்டு பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் தவிர. என்னது, இரண்டாவது சுழற்சி வரும் பொழுதும் கூட பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களை தவிர முஸ்லிம்கள் அதுல வர முடியாது. அவங்க எப்ப வரலாம்? ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சாவது இடத்துலதான். பதினாவது இடத்துலயும் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் வர முடியாது. பதினஞ்சாவது இடத்துலதான் பிற்பட்டோர் முஸ்லிம்கள் வரலாம். பதினஞ்சாவது இடத்துலதான் பிற்பட்டோர் முஸ்லிம்கள் வரலாம். மத்ததுல போட்டியிட முடியாது. அவர்கள் அந்த மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடோடு நின்று கொள்வார்கள். ஆனால் அருந்ததியருக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அவங்க ரெண்டுல வருவாங்க, மீண்டும் ஆஹ் ஆறுல வருவாங்க, அதுக்கப்புறம் முன்னுரிமையற்றவர்களாக இசைக்கு ஒதுக்கப்பட்டே இருக்கும். உதாரணத்திற்கு இருநூறு புள்ளிகளில் நூறுல மூன்று விழுக்காடு, நூறுல மூணுன்னா இருநூறுல ஆறு, அப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம். இருநூறு புள்ளிகளில் ஆறு புள்ளிகளை அருந்ததியர்கள் பெற்றுக்கிறாங்கன்னா இது சிக்கல் இல்லை. ஓகே, மீதி அதை வர மாட்டாங்க. இருநூறுல ஆறு ஆறு அவங்க பிரிச்சுக்குவாங்கன்னா இதில் சிக்கல் இல்லை. ஆனா நீங்க நோட் பண்ணி பாருங்க, ஒன்று ஆறு, ஆஹ் மீண்டும் அடுத்து முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு, இப்படியே கணக்கெடுத்தா ஆக மொத்தம் இருநூறு புள்ளிகளில் அருந்ததியர்களுக்கு மட்டும் வழங்கப்படக்கூடிய அளவு பதிமூன்று இடங்கள். நியாயமா நூறுக்கு மூணுன்னா இருநூறுக்கு ஆறு வரணும். ஆனால் பதிமூணு இடங்களை அருந்ததியர்கள் எடுத்துக்கிறாங்க. அப்ப இதனால் யாரு பாதிக்கப்படுவாங்க? அந்த ஆறு போக மீதம் இருக்கக்கூடிய ஏழு யாருக்கும் நியாயமா கிடைச்சிருக்கணும்? ஆதி திராவிடர் சமூகத்திற்கோ ஆஹ் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கோ இன்ன பிற எழுபது சமூகங்களை கொண்ட பட்டியலினத்தைச் சேர்ந்த யாரோ ஒருவருக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் முன்னுரிமை என்ற பெயரில் மூன்று விழுக்காடோடு சேர்த்து இதையும் வாரி வழங்குற பொழுது பதிமூன்று இடங்களை அவங்க பெற்றாங்க. இதை விட பெருங்கொடுமை என்னன்னா, இந்த இதர பட்டியலினத்தை சேர்ந்த அந்த பதினைந்து விழுக்காடு இருக்கு இல்லையா, அதிலும் அவர்கள் போட்டியிட்டுக்கலாம். இது சமூக அநீதி இல்லையா? இதை எதிர்க்க வேண்டாமா? இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கு ஆதரிச்ச திருமாவளவன் உட்பட்ட பலரும் மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம எதிர்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இதை விட இப்ப இதுவெல்லாம் ஃபேக்சுவலா இருக்கக்கூடிய எரர்ஸ், இது பாதிப்புகள், சரியா? இதை தாண்டி இயல்பாகவே தமிழ்நாட்டுல பதினெட்டு விழுக்காடு வழங்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது போதுமானது அல்ல. காரணம், இருபத்தி இரண்டு விழுக்காட்டிற்கு மேல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு பதினெட்டு கொடுப்பதே சமூக அநீதி. அந்த பதினெட்டுக்குள்ளேயும் மூன்றை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு பிரிச்சு கொடுத்தது மிகப்பெரிய பெரிய அநீதி. அந்த பதினைந்துக்குள்ளேயும் அவங்க போட்டியிடலாம்ங்கிறது அதை விட பெருங்கொடுமை.
இவ்வளவு கொடுமைகளையும் கடந்து இன்னொரு இதை விட பெரும் மிகப்பெரிய ஒரு கொடுமை இருக்குது. தேவேந்திர குல வேளாளரோடு ஒப்பிடும் பொழுது, ஆதி திராவிடர் சமூகத்தோடு ஒப்பிடும் பொழுது அருந்ததியர் சமூகத்தினுடைய மக்கள் தொகை மிக குறைவு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி மக்கள் தொகை அடிப்படையில் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சாதிக்கு மக்கள் தொகையில் பெரும்பங்கு வகிக்கக்கூடிய ஆதிதிராவிடர் சமூகத்தினுடைய வேலை வாய்ப்புகளையும் உரிமைகளையும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வேலை வாய்ப்புகள் உரிமைகளையும், இதர பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுடைய வேலை வாய்ப்புகளையும் உரிமைகளையும் பறிச்சு அவங்க கிட்ட கொடுக்கறத இதை ஏத்துக்கிட்டா இது எவ்வளவு பெரிய தவறு. இந்த தவறை தான் வலிந்து செஞ்சுட்டு இருக்காங்க சில சமூக நீதி பேசக்கூடிய, முற்போக்கு பேசக்கூடிய கூட்டம். இதை எப்படி உண்மையாகவே தமிழகத்தில் ஒரு சமூக நீதி மலரணும், சமத்துவமான இருக்கணும், ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி என்று சமநீதி சமூக நீதி என்கிற தத்துவத்தை கொண்ட அஹ் சக்தியான புதிய தமிழகம் கட்சி அதை எப்படி ஆதரிக்க முடியும்? அதை எதிர்க்கிறது தானே முறையா இருக்க முடியும். அதனால்தான் தலைவர் அவர்கள் சொன்னாரு, நீங்கள் அருந்ததியர்களுக்கு மூன்று அல்ல ஆற கூட கொடுங்க, அவர்களை முன்னேற்றணும்னு ஆசைப்படுங்க, அதுக்கு நாங்க குறுக்க நிக்க போறதே கிடையாது. ஏற்கனவே பத்தாம இருக்கக்கூடிய இந்த பதினைந்து விழுக்காட்டுல அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்பதும், பதினெட்டு விழுக்காட்டுலதான் அவங்களுக்கு அந்த மூணை பிரிச்சு கொடுப்பேங்கிறதும், முன்னுரிமை அடிப்படையில இருநூறு ரோஸ்டர் முறையை கொண்டு வந்து அந்த இரண்டாவது புள்ளி இரண்டாவது பணியிடத்தையும் வலுக்கட்டாயமாக அவங்களுக்கே பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இது எவ்வளவு அநியாயமா இருக்கும். அதற்கான எடுத்துக்காட்டு அதுலயும் பெரும் துயரம் என்னன்னா, முக்கியமான போஸ்டிங்ஸ் எண்ணிக்கையில் ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு மிக குறைவான அளவுல அலோகேட் பண்ணக்கூடிய வேலை வந்து டிஃபால்ட்டாவே அவங்களுக்கு தான் போயிடும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஆஹ் சில தினங்களுக்கு முன்பு வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில மொத்தம் எட்டு காலி பணியிடங்கள்ல இந்த டூ ஹண்ட்ரட் ரோஸ்டர் அடிப்படையில எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னா, இரண்டு பொது, மூன்று பிற்பட்டோர், மூன்று எஸ்சி அப்படி பிரியுது. அந்த எஸ்சியில ஒவ்வொன்றுமே தனித்தனி துறையாக இருப்பதால் ஒரு ஒரு போஸ்டிங்கா பிரிச்ச பிரிக்கப்பட்டதுனால அந்த மூணு போஸ்டிங்குமே எஸ்சி ஏக்கு போயிடுது. இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி. இதை எப்படி ஒரு ஜனநாயக சக்தி என்று சொல்லிக்கொண்டு கண்டும் காணாமல் இருப்பது? பிறர் இருக்கலாம், ஆனால் மெய்யான சமூக நீதியை விரும்பக்கூடிய, அதை அதை நோக்கி களம் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய, அதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி இதை எப்படி கண்டும் காணாமல் இருக்கும்? அதனாலதான் புதிய தமிழகத்தினுடைய ஆஹ் பொறுப்பாளர்கள் அங்க அந்த யூனிவர்சிட்டியில உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க. இது இந்த இடஒதுக்கீட்டு தத்துவத்திற்கே எதிரானது. கேட்டா அடிக்கு ஒரு முறை ஆந்திராவுல இடஒதுக்கீடு அது இதுன்னு மேற்கோள் காட்டுறாங்க. அங்கு எல்லாம் கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீட்டு முறை என்பது வேறு, அதை பச்சாதாபமாக ஏற்கிறார்கள்.
ஆனால் இங்க பச்சாதாபமாக கூட ஏற்க முடியாது. அதான் யதார்த்தம். ஃபேக்சுவலா எவ்வளவு பெரிய ரிசர்வேஷன் எரர் இருக்கு பாருங்க. மேற்குறிப்பிட்டது ஒரு பல்கலைக்கழகம் அல்லது ஒரு துறை. நீங்கள் டீப்பா ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கடந்த பதினான்கு ஆண்டுகளாக இதுதான் நிலை என்றால் எத்தனை பெரிய பாதிப்பை பட்டியலினத்தை சேர்ந்த, அதுவும் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடருக்கும் இது கொடுத்திருக்கும். இதற்கான தொடக்கம், அதாவது நான் ஏன் வந்து இடையில ஒரு பாயிண்ட் சொன்னேன், அதாவது மற்ற இடத்துக்கெல்லாம் கிளாஸஸ்னும் இதற்கு வந்து காஸ்ட்னு வர்றதுனாலதான் இந்த பிரச்சனையை நாம் அதை சரி பண்ண முடிய மாட்டேங்குது. அதனாலதான் அவங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க முடியல. முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஏன் அருந்ததிற்கு கொடுக்க முடியலன்னா மற்றதெல்லாம் கிளாஸஸ், இது காஸ்ட், ஒரு சாதி, ஒருங்கிணைந்த ஒரு சாதி. அதுவா உண்மை? அதுவா யதார்த்தம்? அப்ப யதார்த்தத்திற்கு முரணாக, உண்மைக்கு முரணாக, சட்டத்திற்கு முரணாக, எல்லாவற்றிற்கும் முரணாக எண்ணிக்கை சிறுபான்மையான ஒரு சாதிக்கு எண்ணிக்கை பெரும்பான்மையானவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நீதியை, உரிமையை பறிச்சு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது எப்படி இங்க சமூக நீதி மலரும்? கற்றறிந்த தமிழர்கள், அறிவு ஜீவிகள் ஏதோ கண்மூடித்தனமாக ஏதோ பாவம் அவங்களுக்கு கொடுக்கறத அவங்க போய் எதிர்க்கிறாங்களே அப்படின்னு நினைக்க கூடாது. அவர்கள் பாவம், அவர்களை விட அதிகமானவர் இங்க பாவமானவர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா வெறும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அரசு பணியிடங்கள் தான் கிடைக்கும். அந்த அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அரசு பணியிடங்களுக்காக தான் இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது. வெறும் நான்கு ஐந்து விழுக்காட்டினருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய, பலனளிக்கக்கூடிய அந்த அரசு துறைகளின் வேலைகளுக்காக இத்தனை பேர் போராடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டம், அந்த உழைப்பு ஒண்ணும் இல்லாம போயிடக்கூடாது. அவர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதி என்பது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் நடக்கக்கூடியது. எனவே இந்த சமூகத்தில் சமூக பொறுப்புள்ள யாரும் இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஆதரிப்பது என்பது இந்த சமூகத்திற்கு செய்கிற துரோகமாகத்தான் கருதப்படும்.